புறப்பொருள் இலக்கணம், புறப்பொருள் இலக்கணத்திலிருந்து நாம் பார்க்க போகிறோம். நல்லா கவனிங்க. முதல்ல அன்பின் ஐந்திணை என்பது கடந்த பாடத்தில் படிச்சிருந்தோம். அன்பின் ஐந்திணை என்பது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலையில் வரும். அதே நேரத்தில் கைக்கிளையும் பெருந்திணையில் அதில் அன்பு இருக்காது, இரு சைடும் அன்பு இருக்காது. அப்படிங்கிறதுனால அந்த அகப்பொருள்லையும் வராது, அகப்பொருள் அது வராது. அகப்பொருள் என்ன வராது? அன்பின் ஐந்திணையில் அது வராது. ஆனால் அகப்பொருளையும் புறப்பொருளிலும் வரக்கூடிய ரெண்டு திணை எதுனா ஒன்று கைக்கிளை, இன்னொன்று பெருந்திணை என்பது ஞாபகம் வச்சுக்கணும். இதுவே நல்ல கொஸ்டின். என்னது? அகப்பொருள் மற்றும் புறப்பொருளில் வரக்கூடிய திணைகள் எவை அப்படின்னு கேட்டால் அது கைக்கிளை, பெருந்திணை அப்படிங்கிறது. ஓகே, நல்லது. அடுத்து இங்கு நாம் புறப்பொருள் இலக்கணம் பார்க்குறோம். புறம் பற்றிய நெறிகளை கூறுவது வெளியே இல்லையா? புறம் பற்றிய நெறிகளை கூறுவது புறத்திணை. இது 12 வகைப்படும். அகத்திணை 7 வகைப்படும், அன்பின் ஐந்திணை 5 வகைப்படும், புறப்பொருள் புறத்திணை 12 வகைப்படும். சரி, இப்போ இதில் வந்து நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு Shortcut உருவாக்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதல் படத்தை நீங்கள் பார்த்துருக்குறீங்க. இது ஒரு ஆள் மாடு பால் கறக்கிற மாதிரி இருக்குது இல்லையா? ஓகே, நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, வெக்கப்படக்கூடாது, வெக்கப்படக்கூடாது. எதுக்கு வெக்கப்படக்கூடாது? பால் கறக்கிறதுக்கு, மாடு கறக்க, சரியா? வெக்கப்படக்கூடாது மாடு கறக்க. அதாவது என்ன? வெட்சி திணையும் கறந்த திணையும் மாடோட சம்பந்தம் உள்ளது. அதுவும் பசுமாடு, ஆணிரை என்பது பசுமாடை கவர்தல். ஸோ கவர்ந்துட்டு போகிறது வெட்சி திணை, கவர்ந்ததை மீட்டுட்டு வர்றது கறந்த திணை அப்படிங்கிறது ஞாபகம் இருக்கணும். சரிதானா? ஓகே, அடுத்த படம். இதில் என்ன சார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அடுத்தவங்க பொருளுக்கு நம்ம ஆசைப்படக்கூடாது. அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்பட்டோம்னா, அதாவது வஞ்சனையாக அடுத்தவங்க மண்ணை ஆசைப்பட்டா, வஞ்சனையாக அடுத்தவங்க மண்ணை ஆசைப்பட்டால் அந்த மண்ணில் தண்ணியே இல்லாமல் காஞ்சி போகும் அப்படிங்கிறத நான் வச்சுக்கோங்க. ஸோ வஞ்சி காஞ்சி ரெண்டுமே மண் சம்மந்தப்பட்டது. ஸோ வஞ்சி அப்படிங்கிறது அடுத்தவங்க நாட்டை மண்ணை கவர்தல் பொருட்டு, ஸோ கைப்பற்றும் பொருட்டு போகிறது. இதை எதிர்த்து போராடி அந்த நாட்டை மறுபடியுமா மீட்டெடுக்கிறது, அதுதான் காஞ்சி. அப்போ வஞ்சி அண்ட் காஞ்சி அப்படிங்கிறது. ஓகே, அடுத்தது இது என்ன சார்? உளி. இந்த உளிங்கையும் நொச்சியும் கொஞ்சம் இது வரைக்கும் உள்ளதை மாறுபடும். இப்போ நான் இது உங்களுக்கு சொல்கிறேன். உளிங்கை அப்படிங்கிறது உளியை பிடிக்கிறதுக்கு ஒரு கைப்பிடி இருக்குது பார்த்தீங்களா? அப்போது கோட்டையை கைப்பற்ற உளி, கைப்பிடி இருக்குது. ஸோ கோட்டை கைப்பற்ற உளி. உளிங்கை அப்படிங்கிறது உளிக்கு லீ வேற லீ வரும். நான் ஞாபகம் வச்சுக்கிறோம். கோட்டையை கைப்பற்றுறதுக்கு உளிங்கை. ஸோ கைப்பிடி இருக்கும், உளியில் கைப்பிடி இருக்கும், உளிங்கை. சரி சார், இது ஓகே. அப்புறம் இங்கே என்ன சொல்லியிருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த படத்தில் ஸோ கோட்டையை காக்கிறது. இது கா வந்து நான் எதுக்கு வச்சுருக்கேன்னா காக்காவுக்கு வச்சுருக்கிறேன். கா கா கான்னு சொல்லி கோட்டையை காக்கிறது. ஸோ அதுக்கு நோ சொல்லுங்கள். கோட்டையை காக்கிறதுக்கு காக்கானா நோ சொல்லுங்கள். ஸோ இது எதுக்கு சார் வச்சுருக்கீங்கன்னா கோட்டையை காத்தல் நொச்சி, நோ சொல்லுங்கள். கோட்டையை காத்தல் நோ நொச்சி. கோட்டையை காக்கிறதுக்கு காக்கான்னு காக்காவை காக்கிறதுக்கு காத்தீங்கன்னா அது நோ சொல்லுங்கள், மனுஷங்களே காக்கட்டும். அதே நேரத்தில் கோட்டையை கைப்பற்றுதல் அப்படின்னா என்ன வரணும்? கண்டிப்பாக உளிங்கை. ஸோ இது ரெண்டு மட்டும் இந்த ஆர்டரில் சேஞ்ச் ஆகும். அடுத்த படம் மும்பை இந்தியன்ஸ் தெரியும். ஸோ மும்பை இந்தியன்ஸ் சிலருக்கு பிடிக்கும், சிலருக்கு பிடிக்காது. நமக்கு தேவை இங்கே Shortcut டுக்காக தான் படிக்கிறோம். எந்த டீமாக இருந்தாலும் அவங்க கடினமாய் உழைத்தாங்க, தைரியமாக இருந்தாங்கன்னா வெற்றி பெறலாம். ஸோ அதுக்கும் மும்பை அணியும் ஒரு உதாரணம். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா மும்பைக்கு அவங்களுடைய வலிமையை காட்டுவாங்க. மும்பை இந்தியன்ஸ் வலிமையை காட்டுவாங்க. ஆனால் இது ஏன் வலிமை அப்படின்னு வச்சுருக்கிறேன்னா, ஸோ நானும் நீயும் யார் வலிமையானவர்கள் என்பதற்காக பண்ணக்கூடியதான் தும்பை பூவை சூடுவார்கள். ஸோ தும்பைக்கு நமக்கு அழகாக ஞாபகம் வச்சுக்கிறது மும்பை. ஸோ தும்பை பூ மறந்துடக்கூடாது, தும்பை பட் வலிமையை காட்டுதல் அப்படிங்கிறது. சரி, அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னொன்று இருக்குது. தும்பை வலிமையோடு போராடி என்ன செய்யும்? வெற்றி வாகை சூடும். வெற்றி வாகை இது நல்லாவே தெரியும். வாகை பூ வந்து வெற்றி சூடுதல் அப்படிங்கிறது. ஸோ வெற்றி வாகை அப்படிங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க, வெற்றி வாகை. ஸோ மும்பை அணி வலிமையாக செயல்பட்டு வெற்றி வாகை சூடும். ஸோ இது எல்லாமே நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா அழகாக இதில் தப்பு விடாமல் நம்ம எழுதிடலாம். ஸோ என்னெல்லாம் பார்த்துருக்கோம் ஃபஸ்ட்லேருந்து? ஸோ ஆணிரையை கவர்தல் வெற்றி, ஆணிரைகளை மீட்டல் கரந்தை. ஸோ வெற்றி கரந்தை. ஸோ வெக்கப்படாமல் மாட்டுப்பால் கறங்க. அடுத்தது வஞ்சனையாக மண்ணை ஆட்டையை போட்டால் அது காஞ்சி போயிடும். அப்போ வஞ்சி மண்ணை நாட்டை கவர்தல், காஞ்சி அந்த நாட்டை கைப்பற்றுதல் அல்லது மீட்டல். அடுத்து கோட்டையை கைப்பற்ற கைப்பிடி உளிங்கை. அதே நேரத்தில் கோட்டையை காக்க காத்தல் நொச்சி, நோ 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 நோ. கோட்டையை காக்க காக்கா நோ நொச்சி. ஸோ தும்பை அப்படிங்கிறது வலிமை. மும்பை இந்தியன்ஸ் வலிமையாக செயல்பட்டு வெற்றி வாகை சூடியது. சரி, இவ்வளோ தானா அப்படின்னா இதை தாண்டி ஒன்றே ஒன்று இருக்குது. பாடான் திணை, பாடப்படுகின்ற ஆண்மகனின் ஒழுக்கம். பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை இல்லையா? அந்த ஒழுக்கங்கள் இதெல்லாம் கல்வி, வீரம், செல்வம், புகழ், கரண் ஐந்தையும் மனப்பாடம் வச்சுக்கோங்க. இதுவரைக்கும் 9 திணைகளில் சொல்லப்படாத பொதுவானவற்றை கூறப்படாதவற்றை கூடுவது பொதுவியல் திணை. இந்த 9ல் சொல்லப்படாததான்.
நீங்கள் 11லேயும் சொல்லப்படாதது இல்லை. சரியா? அடுத்தது வெட்சி முதல் பாடான் வரைன்னு அவங்களே கொடுத்துருக்காங்க. இதுதான் ட்விஸ்டட் கொஸ்டின். ஸோ இதில் வந்து நீங்கள் கைக்கிளையும் பெருந்திணையும் சேர்க்கக்கூடாது. ஸோ கைக்கிளை என்பது என்ன? ஒருதலை காமம். பெருந்திணை என்பது பொருந்தாத காமம் அப்படிங்கிறது. Okay, thank you.